குரு அடி போற்றி நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையா நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம் தான் தொடர்ச்சியா பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போறார் அப்ப இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்ப நம்ம பார்க்கலாம் இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது இந்த செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வகையில கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ராசிநாதன் எப்ப இது நாள் வரையும் பனிரெண்டாம் இடத்துலதான் இருக்கிறார் ஆரம்ப காலத்துல செப்டம்பர் பதினாறாம் தேதி வரையும் பனிரெண்டாம் இடம் இருக்கிறார் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புல கேது பகவானோடு இணைவு பெற்று விரயாதிபதியோடு இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு அப்ப பதினாறு செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசிநாதன் ராசியிலேயே வந்து உச்சபலம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்ப இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல விரயங்களும் விரய செலவுகளும் தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் எப்படி தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் கண்டிப்பாக வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்க இருக்கும் அது என்னென்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவமனை செலவுகள் அடுத்து பார்த்திங்கன்னா பயணம் சார்ந்த செலவுகள் அடுத்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் சார்ந்த அமைப்புகளில் உள்ள செலவுகள் சிலவேறு தொழில் சார்ந்த முதலீடு செலவுகள் இப்படின்னு பல்வேறு விதமாக ஒவ்வொருத்தருக்கும் செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது கல்வி செலவு குழந்தைகளோட கல்வி செலவு படிப்பு செலவு அப்படின்னு செலவுகள் தவிர்க்க முடியாது ஒரே நேரத்தில் பல செலவுகள் வரும் ஒரே நேரத்தில் குடும்ப செலவு அப்படியே பட்டியல் போட்டது மாதிரி தொடர்ச்சியாக வரும் சமாளிக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாகும் கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும் ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களோட தான் இந்த மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது ஆரம்ப காலத்தில் ஆனால் செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு மாற்றம் நடக்குது என்ன விதமான மாற்றம் இந்த குழப்பம் தடுமாற்றம் மனசுல இருந்த பிரச்சனை உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் சரியாகி செப்டம்பர் பதினாறு பதினேழுக்கு பிறகு பார்த்தோம்னா ஒரு தைரியம் தன்னம்பிக்கை எதையும் சமாளிக்கலாம் எப்படிப்பட்ட விஷயத்தை எப்படி கையாளலாம்னு புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் செயல்படுத்தி இவை அனைத்திலிருந்தும் விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும் அப்ப நல்ல காலம் அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் பதினாறுக்கு அப்புறம் ரொம்ப அற்புதமாக இருக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானோட மாற்றமும் அது எப்போ அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதியே மாறுது அப்போ சூரியன் பதினேழாம் தேதி மாறுறாரு அடுத்து செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதியே மாற்றம் வருது அடுத்து சுக்கிரன் இரண்டுக்குடைய சுக்கிரன் இரண்டு ஒன்பதுக்குடைய சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து கரெக்டாக வந்து பனிரெண்டாம் இடத்துல வந்து அமர்றாரு அப்போ குடும்ப செலவு பயணச் செலவு அப்பாவுக்கான செலவு பூர்வ புண்ணிய செலவு குழந்தைகளுக்கான செலவு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டு அதுலேயும் குறிப்பாக மனைவி மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க அது மட்டும் இல்லைங்க பார்த்து பேசுங்க வீண் வாக்குவாதம் சண்டை வம்பு பிரச்சனை கோர்ட்டு கேஸுன்னு போயிடாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கன்னிராசிக்கு இருக்குது கன்னிராசி அப்படின்னாலே புத்திசாலித்தனமாக இயங்கக்கூடிய அமைப்பு இருக்கு தன்னோட ஆசைகள் அனைத்தையும் எந்தெந்த காலகட்டத்தில் யாரார் மூலமாக எப்படி சூதனமாக செயல்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறலாம் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவர்கள் கன்னிராசி அன்பர்கள் திட்டம் போட்டு வாழக்கூடியவர்கள் உங்களோட திட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் மாற்றி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றம் செஞ்சுக்கோங்க உடலுக்கும் மனதிற்கும் குடும்பத்திற்காகவும் ஆமாம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி பாதிப்பு இருக்குது மறந்துடக்கூடாது கண்டகச்சனி பாதிப்பு இருக்குது நேராக ஏழாம் இடத்துல சனி பகவான் அழுத்தமான பார்வையை திணிக்கிறார் அப்போ கணவன் மனைவி அப்படிங்கிறது சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் போட்டி பந்தயங்கள் சார்ந்த விஷயத்தெல்லாம் பொறுமையா கவனமாக செயல்படணும் இல்லைன்னா ஆட்சி அதிகாரங்கள்லாம் மாற்றப்பட்டுரும் மனசுல பல்வேறு விதமான சிக்கல்கள் உருவாயிடும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரி வேறு அப்படின்னா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு செப்டம்பர் பதினாறுக்கு அப்புறம் ரொம்ப அற்புதமாக வரும் எல்லாத்தையும் ஒரு கை பார்த்தரலாம் அதே நேரத்தில் தொழில் அப்படிங்கிறது கை கொடுக்கும் செய்கின்ற தொழில் ரொம்ப கை கொடுக்கும் தொழில் அடையும் தொழில் சார்ந்த திட்டங்கள் நிறைவேறும் ஆமாம் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்போ எதை இதில் கவனம் எடுத்துக்கணும் எதை இதில் கூடுதலாக நல்லாயிருக்கும் எது சார்ந்த விஷயங்கள் சிறப்பை தருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம் படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு ரொம்ப சூப்பர் அட்டகாசமாக புத்திசாலித்தனமாக படிப்பாங்க ஆம் வல்லவனுக்கு வல்லவன் உண்டு வையகத்தில் அப்படின்னு சொல்கிறது மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் உங்கள் கூட போட்டி போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் விட மூத்த அறிவாளி கூட போட்டி போடுவார் இருந்தாலும் உங்களை ஜெயிக்க முடியாது அப்படிப்பட்ட ஆற்றல் கிடைக்கும் புத்திசாலித்தனமான ஆற்றல் கிடைக்கும் அடுத்து கமிஷன் தொழில்களில் ஜெயிப்பீங்க ஷேர் மார்க்கெட் துறைகளில் இருக்கிறவங்க மறைமுக வருமானங்கள் கிட்டக்கூடிய அமைப்பு இருக்குது ஆமாம் பார்த்து கவனமாக பொறுமையாக செயல்படுங்க அடுத்து வேறு எதுவும் அதிர்ஷ்டங்கள் எதேனும் இருக்குதா அப்படின்னா அப்படி ஒன்றும் சிறப்பாக அந்த மாதத்தில் பெருசாக அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை பத்தில் குரு இருக்கிறாரு அதனால் அவர் பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல விழுகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இரண்டு நான்கு மற்றும் பார்த்திங்கனாக்க ஆறாம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியது தான் கடன் புரட்சிலிருந்து விடுதலை வேலையில் இருந்த நெருக்கடிகளில் மாற்றம் வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் இருக்க தொந்தரவுகள் மாறுறது குடும்ப அமைப்புகளில் வரக்கூடிய சிக்கல்களை அவரோட பார்வையால் சரி செய்கிறது மூத்த முன்னோ மூத்தோர் முன்னோர் அறிவுரைகளால் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பை தருது அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு ஆமாம் ஆறாம் ராகு பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகள் நிறைய வேலை கிடைக்கும் ஆனால் எந்த வேலையும் நம்ம தக்க வச்சுக்க மாட்டோம் இனிமேலாவது தனக்கான வேலையை தனக்கான திறமை எங்கே நமக்கு சரியான இடமோ அங்கே உட்காந்து உங்களோட திறமையை காண்பிங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் ஆமாம் முன்னேற்றம் உண்டு அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள நிறைகுறைகளோட கலந்து இன்ப துன்பங்களோட கலந்து ஒரு கலவையாக இருக்குது இந்த மாதிரி அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் கிழமைகளில் பெருமாள் கோவில் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுடுவாங்க புதன் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவில் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு இது ரெண்டையும் செஞ்சுக்கிடுவாங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சிறப்பையும் நீங்க அடைவீங்க ஓகே இப்ப உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் முதல் நட்சத்திரம் அப்படின்னா உத்திரம் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது நல்லா இருக்குது வேலைக்காக தொழிலுக்காக போறது அப்படிங்கிறது நல்லா இருக்குது தொழில் பிசினஸ் சம்பந்தமா போறது அப்படிங்கிறது நல்லா இருக்கு கையெழுத்தாகிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா இருக்கு அரசு காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சலா இருந்தாலும் பிறகு முன் பிறகு அதில் ஒரு வெற்றி முன்னேற்றம் அப்படிங்கிறது உருவாகும் அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்த காரியங்களின் முயற்சி எடுத்த முயற்சி வெற்றியடைகிறது இளைய சகோதர உறவுகள் உதவி செய்யறது ஆமாம் அது மட்டும் இல்லாமல் சிறு சிறு பயணங்களால் லாபம் கிடைக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியா அமையுது அடுத்து சித்திரை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முயற்சி வெளிநாடு வெளியூர் போறது அதற்காக முயற்சி எடுக்கிறது ஆமா பயணங்கள் அதிகரிக்கிறது பயணத்தால் லாபம் பெறுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு இருக்குது தேவையில்லாத அசிங்கம் அவமானம் வம்பு சண்டை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுலேருந்து விடுபடுறது நிற்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சிறப்பை தரும் அது மட்டும் இல்லைங்க எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு முயற்சி ஒரு சுறுசுறுப்பு ஒரு முன்னேற்றம் எதையும் பார்த்தவொடனே உடனே செய்யணுங்கிற ஆர்வம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே வரும் அப்போ முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்போ எடுக்கிற முயற்சி உங்களோட முயற்சி தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களோட முயற்சி தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஆக மொத்தத்தில் இவை அனைத்தும் இந்த கிரக அமைய மாற்றங்களால் ஏற்படக்கூடிய கோச்சார நிலை பலன்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதம் நீங்கள் பிறந்தப்போ கிரகநிலைகள் ஒரு அமைப்பில் இருந்துருக்கும் அந்த அமைப்பில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி மாறி வரும் அந்த அப்படி பார்க்கையில் உங்களுக்கு தசாபுத்தி அமைப்புகள் என்ன நடக்குது நீங்கள் பிறந்ததிலிருந்து இப்போ எத்தனை வருடங்கள் போது இப்போ யாரோட ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக நடந்திருக்கு எந்த கிரகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்போ எது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதக பாதகங்கள் எது சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும் எது சார்ந்த விஷயத்துல பாதகமா இருக்கும் இப்ப எது சார்ந்து நம்ம முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இஸ்வேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்